ஏக்கா, ஒரு வழியாக நம்ம ஏரியாக்குள்ளே வந்துட்டோம்க்கா. இவ்வளோ சீக்கிரம் வருவோம்னு நினச்சே பார்க்கல. சந்தோஷமா இருக்கு.
ஆமாம் ஆமாம், உன்னை கொண்டு உன் புருஷன்ட்ட ஒப்படைக்கணும். அவர் எப்படி ரியாக்ட் பண்ணுறாருன்னு பார்க்கணும். அப்பதான் எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும்.
வாங்க வாங்க, எங்கள் வீட்டுக்கு போவோம்.
சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு,
சகரத்தை உடைச்சி வானத்தில் ஏறு.
என் பேரு நெட்டவள்ளி, உலகத்துக்கு நெட்டவள்ளி. நான் தான் இந்த ஊருக்கு தலைவி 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 தலைவி.
கொஞ்ச நேரம் ஆயிருந்தா காட்டுக்கு தலைவியாயிருப்பேன் டி.
சை, நம்ம இதையே சொல்லி சொல்லி கிண்டல் அடிப்பாவள, எரிச்சலாக இருக்கப்பா.
காட்டுவாசியின் பொண்டாட்டி வாழ்க வாழ்க வாழ்க.
அக்கா, ஓவரா பண்ணாதீங்க, எரிச்சலாக இருக்குக்கா.
சரி சரி, விடு விடு, எனக்கு பொழுது போக வேண்டாமா.
பாபு, என்னப்பா நெட்டவள்ளியை பத்தி எந்த தகவலும் வரல.
என் புருஷன் மனசு உடஞ்சி போயிருக்கார.
சித்தி, நான் லோக்கல் நியூஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏதோ புலி அடித்து ஒரு பொம்பளையை கொண்டுட்டுன்னு போட்டிருக்கு. அநேகமாக நெட்டவள்ளியாக இருக்கும்னு நினைக்கேன்.
எப்போ ஏதில போகிற மனுஷா எப்படிலாம் யோசிக்காரு.
கேட்டாலே நெஞ்செல்லாம் படபடக்க. என்ன பேரன் பாரு.
இனிமே வீட்டில் சொல்லி பாடியெல்லாம் செக் பண்ணதுக்கப்புறம் தானே என்ன பேருன்னு தெரியும். அநேகமாக நம்மளை தான் கூப்பிட்டு விடுவாங்கன்னு நினைக்கேன். இப்படி விதி முடிஞ்சு போய் சேர்ந்துட்டாலே சார் கஷ்டமாக இருக்குது.
இதுதான் இவரு எனக்கு கொடுக்குற ரியாக்ஷனா? அட குரங்கு மனுஷா.
நமக்கு அப்படிலாம் வராதுப்பா. எனக்கு நம்பிக்கை இருக்கு, அவ கண்டிப்பா வந்துருவா.
ஆமாம் சித்தி, நானும் அப்படி தான் நினைக்கேன். ஆனால் ஆண்டவன் என்ன எழுதியிருக்கானோ அதானே நடக்கும். சித்தி, உங்கள் தூரத்து சொந்தத்தில் ஒரு பிள்ளை கல்யாணம் ஆகாமல் இருக்குன்னீங்களா? 38 வயசு ஆகிட்டுனீங்களா? மாப்பிள்ளை எதுவும் பார்த்தாவளா?
விளங்கும். பாபு மாமா அடுத்த கல்யாணத்துக்கு ரெடி ஆயிட்டார.
ஏன் நீ அதை கேட்க?
இல்லை இல்லை, தெரிஞ்ச ஒரு ஆள் பொண்ணு தேடிட்டு இருக்காரு, அதான் கேட்டேன்.
அது எனக்கு தெரியல, பேசி மாச கணக்கு ஆகுது.
பாபு மனுஷா.
நெட்டம்மா, எப்படி வந்த?
எப்படியோ வந்துட்டேன்.
என் கண்ணே நெட்டம்மா, ஓடி வா என்கிட்ட.
வந்து விட்டேன், நான் வந்து விட்டேன்.
ஏட்டி, எங்க போயிருந்த?
காட்டுக்கு போனேன், வனவாசம் போனேன்.
என் தங்கமே நெட்டம்மா, உன்னை தேடி எப்படி தவிச்சேன் தெரியுமா?
ஆமா, அதான் பார்த்தோமே, ரெண்டாவது கல்யாணத்துக்கு பொண்ணு தேடாத.
இவனே தங்கமான புருஷன், இவனே தங்கமான புருஷன்.
இவளே தங்கமான பொண்டாட்டி, இவளே தங்கமான பொண்டாட்டி.
எங்க தான் ஒளிஞ்சு போன? ஆ?
அதெல்லாம் ஒரு பெரிய கதை அத்தை பாட்டி, அதெல்லாம் அப்புறம் சொல்லுதேன். முதல்ல வாய்க்கு ருசியாக சாப்பாடு கொடுங்க.
சரி சரி, வா போடதேன் சாப்பாடு.
பாபு மனுஷா, உங்களுக்கு நான் உயிரோடு இப்போ திரும்பி கிடச்சிருக்கேன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் பின்னாடி நிற்கிற என்னுடைய நண்பர்கள் தான். ஆமாம், என்னுடைய தோழிகளுக்கு தான் நீங்கள் நன்றி சொல்லணும். அவங்களால தான் இப்போ நான் உங்கள் முன்னாடி வந்து நிற்கேன்.
எக்கா, இவ சொல்றதெல்லாம் நெசமாக்கா? ரொம்ப நன்றிக்கா எல்லாத்துக்கும்.
அது எங்க கடமை பாபு தம்பி. சரி சரி, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கா, எல்லாரும் சந்தோஷமா பேசிட்டுங்க, நாங்க வீட்டுக்கு போயிட்டாரோம். ஆ, அது எப்படி விட முடியும்? எங்க வீட்டு பிள்ளைய பத்திரமா திருப்பி கொண்டு வந்து விட்டுருக்கீங்க, அப்படிலாம் விட முடியாது. வாங்கட்டி, சாப்பாடெல்லாம் ரெடியா இருக்கு. கொஞ்சோண்டு சோறு மட்டும் எக்ஸ்ட்ராவா வடிச்சா போதும். வாங்க வாங்க, சாப்பிட்டு போங்க. குழம்பு கூட்டெல்லாம் நிறைய இருக்கு.
ஏ மொட்டை செல்லம், உன் கையால சாப்பிட்டு எம்பிட்டு நாள் ஆகுது. வா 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 வா.
செட்டி சான்ஸ் ராணி, சரிப்பா, உனக்கு நல்ல சாப்பாடு தானே. ஓடியா செம்ம எல்லாவளும் வாங்க.
சரி, இன்னைக்கு சாப்பாடை இங்கே முடிச்சிட்டு சாயந்தரம் போல என் புருஷனை போய் பார்க்கணும். கொஞ்ச நேரம் அவ பாப்பா பூ விற்கிறவ. போ போ போ.
ஆ, இந்த வாரம் வாரம் செல்லம்மக்கா.
நெட்டம்மா, என் செல்லமே.
பாபு மனுஷா, இன்னும் அந்த கோமாப்பட்டி தாத்தா பின்னாடி தான் இருக்கார். அவரை பார்த்தாலே எனக்கு வவுத்தெல்லாம் கலக்குது. அவரை விரட்டி விடுங்க.
நீ அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டால் அடுத்த நிமிஷமே ஓடிடுவார் டி. மன்னிப்பு மட்டும் கேட்டுருனே.
நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? அவர் தான் என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். எங்கள் அம்மா அப்பாவும் தப்பாக பேசினாரு தெரியுமா?
நடந்தது நடந்துட்டு போட்டுட்டி, பெரிய மனுஷன் காலில் விழுந்து மன்னிப்பு கேளு.
காலில் விழுந்து காலை வாரி நச்சுன்னு கீழே அடிச்சு போட்டு கொன்று வேணும்னு பயமாக இருக்கு பாபு மனுஷன். அவரை விரட்டி விட்டுறோம்.
ஏன் மட்டும் இப்படி பேசுத? ஒரே ஒரு வார்த்தை மன்னிச்சுக்கோங்க சித்தப்பான்னு சொல்லி அவரும் ஏற்றுக்கிடுவாரு.
கண்டிப்பாக முடியாது. நானும் அவரான்னு பார்த்துருவோம். இப்போ அங்கே உள்ளே போவோம். என்ன நொரமண்டை ஊர் பக்கம் போல போல இங்கே தான் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டீரா? சரி சரி, என்னன்னு பார்த்துருவோம் ஒரு கை.
எவ்வளவு திமிரா பேசிக்கிட்டு இருக்கா உன் பொண்டாட்டி. ஐயோ, வந்த உடனே ஆரம்பிக்காதீங்க மாமா.
தங்கராசு போனாதான் வீடு உருப்படும். இன்னைக்கு தங்கராசுக்கு சாப்பாடுல ஒரே ஒரு பியாதி மாத்திரையை கலந்துட வேண்டியதுதான். இல்லைன்னா இது சரிப்பட்டு வராது.
சரி, நைட்டு எல்லாரும் சாப்பிட்டாச்சு. சரி, உறங்க போங்க. இந்த அலங்காரம்லாம் பண்ணியிருக்காம்லப்பா, நல்ல நேரம் பார்த்து போவாங்க.
இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குப்பா.
அப்படியா? ஒரு மணி நேரம் இருக்கா? சரிப்பா, பார்த்துக்க.
இல்ல சிவா, உன் ரூம் எல்லாம் சூப்பரா டெக்கரேஷன் போட்டாச்சுல. எப்பா இவ்வளோ நேரம் ஆயிட்டு, மணி 10. ஒரு வாய் காபி குடிக்கீங்களா உங்க வீட்டில்? நான் கிளம்புந்த வீட்டுக்கு.
இந்த பயலுக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்பு.
வேண்டாம் வேண்டாம், உங்க வீட்டில் தோசைக்கும் சட்னிக்கும் மனசு இந்த ஆனால் போற வழியில புரோட்டா வாங்கிட்டு போறேன்.
இந்த வீட்டில் மனசும் தங்க முடியாதுப்பா. என்ன செய்ய, நாங்கள் ஏதோ வீதி எத்து போய் கிடக்கோம். நீ அது நல்ல புரோட்டா தின்னு.
சிவா போயிட்டு வரேனே. ரொம்ப நன்றி இல்லை, அழகா டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்க. உன் நன்றி நீயே வச்சுக்கோ. யாராவது ஃப்ரெண்டுக்கு நன்றி சொல்லுவாங்களா? சரி இல்லை, இந்த வாட்டியாவது ஃபெயிலியர் ஆகாமல் கரெக்டாக பார்த்து முடிச்சு விட்றேன்னு.
லூசு மாதிரி பேசாதல இங்கே வச்சு.
இல்லை, இந்த வாட்டி நடக்கல கிடக்கலன்னு புலம்பிக்கிட்டு இருக்காத, நான் போயிட்டாரே.
என்னப்பா அங்கே குசு குசு?
ஒன்றும் இல்லை தலைவரே, சும்மா பேசிக்கிட்டு இருந்தேன். ஊருக்கு எப்போ போறேன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
என்ன அவசரம், இருக்கட்டும், மெதுவாக போவோம்.
இதுதான் நெஞ்சு வலின்னு நடிக்கிறதுக்கு கரெக்டான நேரம். பால் பாண்டி பையன் போட்டோம், இல்லைன்னா அவன் கூட ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிடுவாவ.
சரி காமாட்சி, போய் உறங்க போவோம் வா.
எம்மா நெஞ்சு வலிக்க எம்மா.
சனியை ஆரம்பிச்சிட்டு போலையே ட்ராமாவை.
ஐயோ ஐயோ ஐயோ, நெஞ்சு வலிக்கே, ஹார்ட் அட்டாக் வந்துட்டு நினைக்க, எம்மாடியோ.
ஏம்மா ஏம்மா, என்னாச்சுமா?
பயங்கரமா நெஞ்சு வலிக்கல, என்ன வலி வலிக்கு, ஹார்ட் அட்டாக் தான் நினைக்கிறேன். ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போகல, இல்லை நீ தாமல கூட்டு போகணும். கடைசி நேரத்தில் அம்மா கூட நீ தாமல இருக்கணும். அன்னைக்கு பூரா ஆஸ்பத்திரியில் நீ தாமல இருக்கணும். உசுறு போனாலும் அங்கே நீ தாமல இருக்கணும்.
இவளை பேசாமல் சினிமாவில் விட்டுருந்துருக்கலாம். சம்பாத்தியத்துக்கு சம்பாத்தியமும் ஆச்சு. இந்த சனியனையும் எப்பயாவது தான் பார்க்க வேண்டியது இருக்கும். அங்கேயே கடக்கட்டுன்னு விட்டுருந்துருக்கலாம். ஆ, என்ன நடிப்பு நடிக்கா!
இப்ப என்ன கல்லு மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்க? இப்போ அம்மாவை ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போவோம்.
ஏல, வாழைக்காவை பொரிச்சு பொரிச்சு தின்னால நம்ம தோட்டத்தில் உள்ள வாழைக்காவை தான் அது நம்மள நெஞ்சு குத்தும், வாய்வு தான், வேற ஒன்றும் இல்லை. அவங்க இது கொஞ்சம் இது வெண்ணி குடிச்சாலே சரியாயிரும்.
எல்லாம் இவர் பேச்ச கேட்காதுல கூட்டு இப்படி வர என்னை தீட்டு போல.
ஏம்மா, நீ பயப்படாதம்மா, நான் இருக்கம்லாம்மா. நீ எதுக்கு பயந்துட்டு இருக்க?
இரு இரு, இப்போ உன் நெஞ்சு வலியெல்லாம் காற்றுல பறக்க போகுது பாரு. ஹலோ, காமாட்சி தம்பியா? எப்பா, உங்கள் அக்கா நெஞ்சு வலி வந்து ஹார்ட் அட்டாக்ல போய் சேர்ந்துருவான்னு நினைக்கேன். நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு தான் தூக்கிட்டு போக போகிறோம். அதுக்கு மிந்தி உங்கள் அப்பா வீடு ஒன்று கையெழுத்து வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தால அவகிட்ட. அவள் உயிர் இப்போ போயிரும். என்ன என்ன நடக்க யாருக்கு நமக்கு என்ன தெரியும்? நம்ம கையில் என்ன இருக்குது? நீ இப்போ வந்தீன்னா அந்த கையெழுத்து வாங்கிடலாம்ப்பா. அவ செத்துட்டான்னா அப்புறம் உனக்கு சொத்தே கிடைக்காது. சீக்கிரம் வா, சீக்கிரம் வா.
ஏப்பா, என்ன நேரத்துல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? லூசா பண்ணி.
இல்லை, உங்கள் மாமா பாவம்ல, ரொம்ப நாளாக அந்த வீட்டை விற்கிறதுக்கு கஷ்டப்பட்டு அடக்கா. இப்போ இவளுக்கு நெஞ்சு வலி வர வந்துட்டு இப்போ இவ கையெழுத்து போட்டு விட்டுறட்டுமே.
நெஞ்சு வலி இப்போ விட்டுட்டு சரியாயிட்டு சரியாயிட்டு. அவங்களும் அவனும் கையெழுத்து வாங்க வர வேண்டாம் சொல்லிருங்க.
இவ பயங்கரமான ஆளு, எனக்கு தான் தெரியுமே.
ஏம்மா வாமா, ஆஸ்பத்திரிக்கு போயிருவோம்.
<laughs> நெஞ்சு வலி போயிட்டு நான் நல்லா இருக்கேன். நான் உறங்க போறேன்.
இல்லம்மா, ஒரு செக்கப் பண்ணிடுவோம்மா.
ஆமாம், செக்கப் பண்ணி இன்னைக்கு அட்மிட் பண்ணிடுவோம். அப்படியே தம்பி வந்து கையெழுத்து வாங்கிட்டு போயிடுவான்.
எனக்கு சரியாயிட்டு, நெஞ்சு வலி இல்லை போயிட்டு, சும்மா வாய்வு.
எப்பா, நீ போய் உறங்கப்பா, ஆக வேண்டியதை பாரு. இவ அப்படிதான் நடிப்பா. ஐ, உறங்கிறதுக்கு வாட்டி ராத்திரி இவளை கெட்டி போடணும். இல்லைன்னா ஏதாவது வேண்டாத வம்பிழுக்க வருவாங்க. ஏ, ரெண்டு பேரும் போங்க போங்க, ஆக வேண்டியதை பாருங்க. அப்படியே உட்காந்து முழிச்சுக்கிட்டு இருந்தா விடிஞ்சிரும்.
ஆ சரிப்பா.
போ போ, ஒரு கயிறு எடுத்துட்டு வாரேன். காலை கெட்டி போடணும். இல்லைன்னா நீ ஏதாவது பிளான் போடுவ.
முனிஸ், அப்ப நம்ம போவோமா?
சிவா, நான் கொஞ்சம் மேக்கப் பண்ணிட்டு வாரேன்.
நீ எப்படி இருந்தாலும் அழகுதான் முனிஸ்.
ரொம்ப அவசரப்படாதீங்க சிவா, மேக்கப் பண்ணிட்டு வாரேன்.
இல்ல இல்ல, அவசரம்லாம் படல. Take your own time.
அம்மா வேற போன் எடுக்கவே மாட்டுக்கு. சரி, சும்மா கிளம்புவோம்.
பால் பாண்டி பால் பாண்டி தான். இவ்வளோ அழகா டெக்கரேட் பண்ணியிருக்கான், சூப்பராக இருக்கு. சரி, முனீஸ்வரர் வரைக்கும் காத்திருப்போம். ஆஹா ஆஹா, என்ன அழகு, எத்தனை அழகு முனிசு.
சிவா, இந்த புடவை எனக்கு நல்லா இருக்கா?
நல்லா இருக்காவா? ஐயோ ஐயோ ஐயோ, இதை பார்க்கறதுக்கு ரெண்டு கண்ணு போதாது, 500 கண்ணு வேணும். என்ன ஒரு அழகான சிரிப்பு. ஆ, சுவாவி அள்ளி வீசுன மாதிரி. வா உட்காரு.
பரவாயில்ல, நான் இங்கேயே நிக்கிறேன்.
அங்கேயே நின்னா எப்படிம்மா? இங்க வந்து உட்காருமா.
இருக்கட்டும் சிவா, அந்த ஃபேனை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு, ஒரு மாதிரி சுத்துது.
இது இந்த ஃபேனா? இது சூப்பர் ஃபேன். இதெல்லாம் உன் மண்டையில விழாது, நீங்க வா. இன்னைக்கு இந்த ஃபேன் ஏதாவது காரணம் காட்டி நிறுத்திடுவா போலயே. அன்பே, என் செல்லமே, வா, அருகில் வா.
அது பேய் படம், அது சொல்லாதீங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
சரியம்மா, நான் பேசவே இல்லைம்மா, விடுமா. முனிஸ், உன்னைய பார்க்க வானத்திலிருந்து வந்து குதிச்ச தேவதை மாதிரி இருக்க, அவ்வளவு அழகா இருக்க.
போங்க சிவா.
முனிஸ், உனக்கு எல்லாமே ஓகே தானே? சம்மதம் தானே? அப்புறம் நான் வருத்தப்படுறேன், கோவப்படுறேன், அது இதுன்னு சொல்லி எதுவும் நீ நினைக்கலல்ல?
இல்ல சிவா, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். நான் உங்களை 3 வருஷமா லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அதனால எனக்கு எல்லா விஷயமும் சம்மதம் தான் சிவா.
சரி, லைட் ஆஃப் பண்ணிடவா?
ஆ சரி.